கருணை அரட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஒத்துக்குழி அழகர் நகர் ஈரோடு சபையில் சீரும் சிறப்புமாக நம் காலை வழிபாடு அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். வெயிலின் தாக்கம் மிகவும் அதிகமாக இருக்கின்றது. அதை சற்று வெகுவாக குறைத்து கொடுத்து கருணை மழை பொழிவிக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். உலக நன்மைக்காக காலை வழிபாடு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நின திருப்புகழை இயம்பியிடல் வேண்டும். செப்பாத மெய்நிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்னும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் அருவாகி எங்கள் அகத்தும் புறத்தும் அமர்ந்தருளி யாங்கள் செய்யும் இவ்வலங்கார திருப்பணியில் எவ்விதத்தாலும் யாதொரு தடையும் வாராத வண்ணம் செய்வித்து அவ்வலங்கார திருப்பணியை முற்றுவித்தருளல் வேண்டும். சர்வ வல்லவராகிய தனித்தலைமை கடவுளே, திருவலங்கார திருப்பணி முற்றிய தருணத்தே தேவரீர் அமர்ந்தருளிய அற்புத திருவருள் விளக்கத்தால் எங்களையும் இவ்வுலகத்தில் இத்தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மை அடியவர்களாக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அளித்து சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து சத்திய வாழ்வை அடைவித்து நித்தியர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும். உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டற்றிகழும் பரமானந்த இயல்பே வருக.
இம்பர்தமை இறவாத கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண் நிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கழைமதி தோய் வளர்ச்ச வளர்செவித்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனும் ஓர் மாணிக்க மணியே வருக வருகவே. எல்லாம் செயல்கூடும் என் ஆனை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவ அனுபவம் விளங்க திருவிளங்க திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெறும் தாயாம் மருள் விளங்க குழல் வள்ளி மகிழ்ந்தொரு பால் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்த்த சிவகொழுந்தே. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே அன்பெனும் குடில் புகு அரசே அன்பெனும் வளைக்குட்படு பரம்பொருளே அன்பெனும் கரத்தமர் அமுதே அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிரொளி அறிவே அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே. திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க ஒரு நிலைத்தவன் மகிழ்ந்தொரு வாழ்வுற உவந்து நின்றருள் செய்வாய். இரு நிலைத்தவர் இன்புறு திருவருள் இயல்பொடு மன்றில் குரு நிலைத்த சத்குரு என்னும் இறைவா நின் குறை கலர்பதம் போற்றி. நிலந்தெளிந்தது கனமழிந்தின கவன நீடொளி தோன்றிற்று கோடொளிக்கின்ற அளந்தது தாமரை ஆணவம் இருள் போய் அழிந்தது கழிந்தது மாயையால் இரவு புலர்ந்தது தொண்டரோடண்டரும் கூடி போற்றியோ சிவ சிவ போற்றி என்கின்றார். குருவளித்த என் அருட்பெருஞ்சோதி என் குருவே பள்ளி எழுந்தருள்வாயே. நீற்றுக் கொடியே சன்மார்க்க நீதிக் கொடியே சிவகீத பாட்டுக் கொடியே இறை வளர்ப்பாகக் கொடியே பரநாத நாட்டுக் கொடியே என ஈன்று ஞானக் கொடியே என் உறவாம் கூட்டுக் கொடியே சிவகாம கொடியே அடியேற்கருளுகவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பரோட்ச ஞானோதீத அபரோட்ச ஞானானுபவ விலாசம் பிரகாசம் பாவனாதீதம் குணாதீதம் உபசாந்தபதம் அகாமௌனரூபம் பரமபோதம் போதரகிதம் சகிதம் சம்பவாதீதம் அப்பிரமேயம் பகரநந்தானந்தம் அமலம் உசித்தம் சிற்பதம் சதானந்த சாரம் பிரயாதி கிரகணங்கள் சாங்க சௌபாக்கிய பிரகார நிர்விகற்பம் பரசுகாரம்பம் பரம் பிரம்மம் வித்தம் பரானந்த பூரண போகம் பரிமிதாதீதம் பரோதயம் பரகிதம் பரபரிணம் பராந்தம் பரமார்பதம் பரமசேதனம் பசுபாச பாவனம் பரமமோக்ஷம் பரமானுகுணானவாதீதம் சிதாகாசம் பாஸ்கரம் பரமயோகம் பரிபாகவேதனம் வரோதயானந்த பதபாலனம் பரமயோகம் பரமசாத்தியம் மதிதானந்த போக்கியம் பரிசுதம் பரிவேத்தியம் பரகேவலாத்விதானந்தனுபவ சுத்த பாதக்ர சொத்த பழித்தம் சுத்த மெஞ்ஞான சுகோதய வெளியில் ஆத்துவித சபையரு பெருஞ்சோதி தூய கலாந்த சுகதருவெளியனும் மாய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி ஞான யோகாந்த நடத்திருவெளியனும் மாயில் சிற்சபை அருட்பெருஞ்சோதி விமல போதாந்த மாமின் பொருள் வெளியனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி பெரிய நாதாந்த பெருநிலை வெளியனும் அரிய சிற்றம்பலத்தருட்பெருஞ்சோதி சொத்த வேதாந்த துரிய மேல் வெளியனும் அத்தகு சிற்சபையருட்பெருஞ்சோதி சொத்த சித்தாந்த சுக பெருவெளியனும் அத்தனி சிற்சபையருட்பெருஞ்சோதி தகர மெஞ்ஞானத்தனி பரவெளியனும் அகர நிலை பதியருட்பெருஞ்சோதி தத்துவாதீத தனி பொருள் வெளியனும் அத்திரு அம்பலத்தருட்பெருஞ்சோதி சச்சிதானந்த தனி பரவெளியனும் அச்சியில் அம்பலத்தருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெரு வெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தள்ளத்தின் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சேத்திய நமுதே அருட்பெரும் கழிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெருஞ்சோதி என் அரசே. ஐயா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அடிமுடி கண்டென்னாலும் அனுபவித்தல் வேண்டும். பொய்யாத வாய்மைகளை புகன்றிடுதல் வேண்டும். புகன்றபடி புகன்றபடி புரிதல் வேண்டும். எய்யாத அருட்ஜோதி என் கையுறல் வேண்டும். இறந்த உயிர் தமை மீட்டும் எழுப்பியிடல் வேண்டும். நையாத வண்ணம் உயிர் காத்திடுதல் வேண்டும். நாயகா நின்னை பிரியாத உருகின்ற உறவு அது வேண்டுமணி.
புகந்தரு நம்மிது கண்டீர் நம்மவரே நான் தான் புகழ்கின்றேன் என் மொழி பொய்மொழி என்னாதீர். புகந்தரு நம் முற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் முற்ற துணை அன்றே. மிகுந்த கலை கரும்பே செங்கனியே கொற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விளையறியா மணியே தகுந்த தனி பெரும் பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பத்தியோடு பணிந்தே. அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி சுத்த சன்மார்க்க சத்திய திருவிண்ணப்பம் எல்லாம் உடைய அரட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள் மதங்கள் மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்தித்தருளல் வேண்டும். எல்லாம் ஆகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே தேவரீர் திருவருட்பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். பிரபஞ்ச வெற்றி அருட்பெருஞ்சோதி ஆனேன் என்றறையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்றறையப்பா முரசு, மருட்சார்பு தீர்ந்தேன் என்றறையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்றறையப்பா முரசு. படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் சாக மாட்டேன். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார். நிதியே என் உள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெருஞ்சோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் கழிக்க கலந்து கொண்ட மதியே அமுதமலையே நின் பேரருள் வாழியவே. வாழியனை தூக்கி வைத்த கரத்தலங்கள் வாழியெல்லாம் வல்ல மணிமன்றம் வாழி நடம் வாழி அருட்ஜோதி வாழி நடராயன் வாழி சிவன் ஞான வழி வாழியன் ஆண்டவன் வாழியன் கோணருள் வாய்மையென்றும் வாழியன் மான் புகழ் வாழியன் நாதன் மலர்பதங்கள் வாழிமை சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாழிய வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சொம்ம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி ஞான ஜோதி ஈன ஜோதி யோக ஜோதி ஏழு ஜோதி வீடு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி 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 சுயம் ஜோதி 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 ப ஜோதி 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 சிவம். Please kindly like, share, subscribe channel dear all. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக. Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி.